எனக்கு அருமையானவர்களே, இந்த நல்ல நாளிலும் உங்களை மறுபடியும் எமது யூடியூப் சேனல் வழியாக அஹ், உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். வாய்ஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட் சேனல் மூலமாகவும் ஹார்வெஸ்ட் மிஷன் திருச்சபை மூலமாகவும் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், கர்த்தர் உங்களை நடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை, அவருடைய அற்புதங்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. மனிதனால் கூடாத எல்லாமே தேவனால் கூடும். அவர் நல்லவர், அவர் வல்லவர். ஆமென். பிரியமானவர்களே, இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நீங்கள் தயவாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், கொஞ்சம் இதை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் பேசியதை நீங்கள் அந்த கொமாண்டில் தெரிவிங்க, மற்றவங்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி முதல் முதல் பார்க்குறீங்கன்னா அதை செய்யுங்க. நான் விசுவாசிக்கிறேன், உங்களோட வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென். வேதம் சொல்லுது, கர்த்தர் சொல்லாகும் கர்த்தர் கட்டளை நிற்கும். ஆமென். இந்த நாளிலும் நாம் ஒரு முக்கியமான தியானத்துக்கு நாம் கடந்து செல்வோம். ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். நான் நம்புகிறேன் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி. ஆமென். பிரியமானவர்களே, நாங்கள் வாசிக்கலாம் எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதா ஒரு மனுஷனை ஒருவனையும் காணேன். அப்ப எந்த சூழ்நிலை எசேக்கியேல் வாழ்ந்த காலங்களிலே, தீர்க்கதரிசனம் உரைத்த காலங்களிலே அவன் இருந்த சூழ்நிலையை பார்த்தா பயங்கரமான மோசமான சூழ்நிலை இருந்ததை நம்ம கவனிக்கிறோம். அங்கே இருந்த, அதாவது நீங்க நீங்க முந்தைய வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, அங்கே இருந்த ஆசாரியர்களை தாங்களாம் அவர்கள் வேதத்துக்கு அநியாயம் செய்து என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்குறார்கள். பரிசுத்தம் உள்ளதுக்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும் வித்தியாசம் பண்ணாமல் அசுத்தம் உள்ளதுக்கும் அசுத்தம் இல்லாததுக்கும் உண்டான வேற்றுமையை காண்பியாமலும் இருந்து என் ஓய்வு நாட்களுக்கு தங்கள் கண்களை மூடிக்கொள்கிறார்கள். அவர்கள் நடுவிலே நான் கனவீனப்படுகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு மனிதனை தேடுகிறார். முதலாவது பாருங்க, எப்ப தேடுகிறார்? ஆசாரியர்கள், கர்த்தருடைய பணியாளர்கள். பிரியமானவர்களே, வேலியை பயிரை மேயக்கூடாது, வேலிதான் பயிருக்கு காவல், மறைமுகம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்றார், ஆசாரியர்கள் தான் அசுத்தத்துக்கும் சுத்தத்துக்கும் வித்தியாசம் உண்டுறவர்கள், கர்த்தருடையதுக்கும் கர்த்தருடைய இல்லாததுக்கும் வேற்றுமைக்கு வித்தியாசம் உண்டு பண்றவர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ ஆசாரியர்களாலே நான் கனவீனப்படுகிறேன். இன்றைக்கு நம்முடைய நாடுகளிலே, ஊழியர் வட்டாரங்களிலே, திருச்சபை, கிறிஸ்தவ வரலாற்றிலே பல செய்திகளை கேள்விப்படுகிறோம். பல ஊழியர்களாலேயே தேவ நாமம் தூஷிக்கப்படுகிறதை, தேவ ராஜ்யம் அவ-, அவமானப்படுறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நான் நம்பியிருந்த ஆசாரியர்கள் கைவிட்ட சூழ்நிலையிலே நான் ஒரு மனிதனை தேடுகிறேன், ஒருத்தனை காணேன். அது மாத்திரமல்ல, அதே அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அதன் நடுவில் இருக்கிற அதன் பிரபுக்கள் இறை கவுர் ஓநாய்கள் போல் இருக்கிறார்கள். அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிறதுக்கு ரத்தம் சிந்துகிறார்கள், ஆத்துமாக்களை கொள்ளையிடுகிறார்கள். ஆமென். தலைவர்கள் பாருங்க, தலைவர்களை பத்தி தான் சொல்றார். பிரபுக்கள், பெரியவர்கள், அவங்க சொல்றாங்க என்னது, இறை கவுரும் ஓநாய்கள் போல். இன்றைக்கு நாட்டு நம்மளோட சூழ்நிலைகளோ நம்மளோட அரசாங்கங்களோ உலகமோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லாபம் இல்லாமல், இப்போ இலங்கை இலங்கை அரசியல், இந்திய அரசியல், ஏன் தலைவர் என்று சொல்லப்படுறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கு மனிதர்களுக்கு நல்லது செய்யறது போல இருந்தாலும், நன்மை செய்யறது போல இருந்தாலும், இன்றைக்கு இறை கவுர் ஓநாய்களைப் போல எப்படியாவது அவர்கள்ட்ட ஏதாவது நம்ம எடுக்கலாம், இப்படி செஞ்சால் நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்கலாம். இன்றைக்கு ஏழைகள் எளியவர்கள் துன்பப்படுத்தப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு இந்த எத்தனையோ பேர் இன்றைக்கு சொல்றாங்க. ஒரு ஆள் சொன்னார், இருக்கிறவனோட கையில எனக்கு பொருள் இல்லை எறிகிறதுக்கு, அதாவது அவரோட கையில ஒன்றுமில்லை அவர் செய்வதற்கு. என்ன அர்த்தம்? சில வேளையில ஆண்டவர் இருக்கிற மனிதர்கள், தலைவர்கள் கூட, பிரபுக்கள் கூட இன்றைக்கு கர்த்தர் தேடுகிற மனிதர்களாய் இருக்கவில்லை. ராஜ் ஆசாரியர்கள், பிரபுக்கள். அதோடு கூட பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனம் பாருங்க, அதன் தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை அவர்களுக்கு சொல்லி கர்த்தர் உரைக்காதிருந்தும் கர்த்தர் ஆண்டவராய் உரைத்தார் என்று சொல்லி அவர்களுக்கு சாரமற்ற சாந்தை பூசுகிறார்கள். ஆமென். என்னது? தீர்க்கதரிசிகள். இந்த எத்தனை தீர்க்க தரிசனங்கள் பொய்யா இருக்கிறது. உதாரணம் பல காரியம் சொல்லலாம். வேதம் சொல்லுது, ஆண்டவர் வார நாளையோ நாளிகையோ ஒரு பிதா தவிர ஒருத்தனும் அறியான். ஆனா இன்றைக்கு அநேகம் சொல்றாங்க, வார மாசம் வாரா, ஆஹ் ஏழாம் தேதி வாரா, ஏழு நாள்ல வாரா. இது உண்மையாவே எத்தனையோ பொய் தீர்க்க தரிசனங்கள். இந்த சுய லாபத்துக்காக இன்றைக்கு எத்தனையோ ஊழியங்கள் போய் இந்தியா இருக்கலாம், இலங்கையா இருக்கலாம், உலகமா இருக்கலாம், எத்தனையோ சம்பாத்தியத்துக்காக பொய்க்காக கர்த்தர் சொல்லாதிருந்தும் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் பேசாதிருந்தும் கர்த்தர் பேசுகிறார் என்று சொல்லுகிறாங்க. இன்றைக்கு தேவ நாமம் தூஷிக்கப்படுகிறது. சுவரை அடைக்க வேண்டும், திறப்பில் நிற்க வேண்டிய ஆசாரியர்களே அதில் இல்லை. அங்கிருந்த தலைவர்கள் பிரபுக்களே இல்லை. அரசாங்கமோ பெரிய பெரிய சீனியர் பாஸ்டர்ஸோ சிரேஷ்ட போ அவர்கள் இல்லை. அதோடு கூட அங்கிருக்க தீர்க்கதரிசிகள், தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வாய், கர்த்தர் என்ன சொல்றாரோ அதைத்தான் சொல்லுவார்கள். அவர்கள் சுயமாய் சொல்ல முடியாது. அங்கே நீங்க எத்தனை தீர்க்கதரிசிகளை பார்க்கலாம். ஆஹ் அவர் ஆண்டவர் அவர் சில ராஜாக்கள் கூப்பிட்டு கேட்பார்கள், என்ன செய்யலாம். அவர்கள் ராஜாக்களுக்கு ஏற்றமே சொல்ல மாட்டார்கள், கர்த்தர்னு சொல்றார். அதனால் உங்களுக்கு தெரியும், சில ராஜாக்கள் சில தீர்க்கதரிசிகளை கொலை கூட செய்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். ஆனா இன்றைக்கு பணத்துக்காகவும் சம்பாத்தியத்துக்காகவும் ஆஹ் பொருளுக்காகவும் பே பேராசைக்காகவும் கர்த்தர் சொல்லாத தீர்க்கதரிசி சொல்லி இன்றைக்கு எத்தனையோ ஊழியங்கள் சீரட்டு போய்க்கி அவர்களை கர்த்தர் நம்புனா இவர்கள் சிறப்பில் நிற்பார்கள், சுவரை அடைப்பார்கள் என்று. ஆனால் அவர்கள் அதில் இல்லை. ஆமென். ஆசாரியர்களை பாருங்க, பிரபுக்கள் ராஜாக்கள் அப்படி இருக்கிறாங்க. அங்கிருந்த தீர்க்கதரிசிகள் கூட கர்த்தர் சொன்ன இடத்துல இல்லை. ஏன் அங்க இருக்க மக்கள் எப்படி? நீ வாசித்து பார்த்தா இருபத்தி ஒன்பதாம் வசனம், இருபத்தி ரெண்டாம் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது, தேசத்தின் ஜனங்கள் இடுக்கண் செய்து கொள்ளையடித்து சிறுமையும் எளிமையுமான ஒடுக்கி அந்நியனை துன்பப்படுத்துகிறார்கள். ஜனங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வெறி கொலை. ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா இருந்தால் ஒரு ஆளுக்கு பிடிக்காது, ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் இன்னொரு ஊழியக்காரர் பிடிக்காது. ஆ இன்றைக்கு அந்த குடும்பம் நல்லா இருந்தால் இந்த குடும்பத்துக்கு பிடிக்காது. அவங்க ஒரு கடை போட்டால் அதே கடை இவங்க போடுறாங்க. இன்றைக்கு நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பின்னணிகளை பாருங்க. அதாவது ஆசாரிகள் மாத்திரமல்ல, பிரபுக்கள் தலைவர்கள் மாத்திரமல்ல, கர்த்தர் வாயா இருக்கிற தீர்க்கதரிசிகள் மாத்திரமல்ல, சாதாரண குடிமக்களும் என்ன செய்யறாங்க தெரியுமா? இடுக்கண் செய்து ஒருவரை ஒருவர் அநியாயம் செய்து. ம் நாங்கள் பார்க்கிறோம், அந்த சொந்த தாயை தாப்பன்னு ஒரு பிள்ளை என்னது கா தன்னுடைய காதலோட சேர்ந்து வெட்டி போட்டு கொலை செய்ததை கேள்விப்படுகிறோம். சொந்த தாய் தன் பிள்ளைகளை பெற்று தூக்கி எறிந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ உறவுகள், அண்ணனை அண்ணன் நமக்கு டேஞ்சர்ன்றதுக்காக அண்ணனை கொலை செய்த தம்பிமார் உண்டு. எத்தனையோ மனைவிமார் தன்னுடைய கணவனுக்கு துரோகம் பண்ணி இன்றைக்கு ஜனங்களுக்குள்ளே பாவங்கள், இடுக்கண், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இடுக்கண், அநியாயங்கள், ஆஹ் ரத்த சிந்துதல், தீவிரித்து இறை கவுரைக்கு இருக்கிற தீவிரித்து இருக்கிற ஓநாய்களை போல இன்றைக்கு ஆண்டவர் பார்க்கிறாரு. எசேக்கியேல் காலத்துல அங்கே ஜனங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டும் போயும் திரும்பவும் வந்து வேதனைப்பட்டிருக்கிற நேரத்துல சில ராஜாக்கள் நல்லா இருக்காங்க, சில பேர் பிள்ளையா இருக்காங்க, சில பேர் ஆண்டவர் சொல்ல இவன் நல்ல ராஜா, சில பேர் சொல்ல இவன் சொல்லு கேட்கலண்டு. இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் சொல்ல எசேக்கியேலுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒருத்தனை தேடினேன் சுவரை அடைக்க, திறப்பில் நிற்க ஒருவனை காணேன் என்று. உங்களுக்கு தெரியுமா? இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய ஆசாரியர் இல்லை, ராஜாக்கள் பிரபுக்கள் நம்ம அவர்கள் அந்த இடத்துல இல்லை, தீர்க்கதரிசிகள் இல்லை, கத்தர வாயா இருக்கிறவங்க கத்தர வாயால சுயமா இருக்கிறார்கள். ஏன் சாதாரண மக்கள் கூட அங்கே இல்லை. அவர்கள் என்ன தெரியுமா? கத்தர் நிதி கத்தரால் அழைக்கப்பட்ட இடத்தில் நிற்காம எங்கேயோ நிற்கிறார்கள். அருமையான தம்பி, தங்கச்சி, அண்ணன், அம்மா, சகோதரா, தேவன் ஊழியக்காரனே, கத்தர் ஒருவனை தேடுகிறார், தேசத்தை அழிக்காது. இந்த தேசத்தை பாருங்க, தேசத்தில் அழிவுகள், நாச மோசங்கள். எசேக்கியா ஏசா சாரி நெகேமியா கேள்விப்படுறார், அங்கே தேசம் சுட்டரிக்கப்பட்டு அலங்கம் இடிபட்டு கிடக்கின்ற அவர் கண்ணீரோடு அவர் ஜெபம் பண்ணி மறுபடியும் போய் அலங்கத்தை கட்டுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம நாட்டை பாருங்கள். சிலர் சொல்றாங்க இப்ப நல்ல ஆட்சி நடக்குது, நல்ல காரியங்கள் நடக்குது, ஊழல் இல்லை, இலங்கையில் ஊழல் இல்லை, சமாதானம் உண்டாகுது, ஆஹ் பொருளாதாரம் வளருது இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் பாவம் பெருகிறது, விபத்துக்கள் பெருகிருக்கிறது. ஒரு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்கள் விபத்தில் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ குடும்பங்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அம்பாறை மாவட்டமாக இருக்கலாம், இலங்கை தேசமாக இருக்கலாம். இன்றைக்கு நாச மோசங்கள், இன்றைக்கு கொலைகள், வரிகள், ரத்த சிந்து களவுகள், துப்பாக்கி சூடுகள், யுத்தம் இல்லை இலங்கையில். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, தேவ சகோதர சகோதரருடைய யுத்தம் இல்லாமல் விபத்துக்களாலே தற்கொலைகளாலே எத்தனையோ ரத்த சிந்துதல் இன்றைக்கு இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது.
கர்த்தர் ஒரு மனிதனை தேடுகிறார், ஒருத்தனை காணே. ஆமென். தேசத்தை அழிக்காம என்னன்னா என்ன வேதம் சொல்றது? பாவம் பெருகினா ஆண்டவர் அழித்து போடுவார். அன்றைக்கு ஆதியாகமம் ஆறாவது பாருங்க, மனுஷனை உண்டாக்குனது ஐயோ ஏன் அந்த மனிதனை உண்டாக்கணும் என்று அவருக்கு சஞ்சலமா இருந்தது, மன கஷ்டமா இருந்தது. அவர் அந்த உலகத்தை அழித்து போட்டார். எங்கெல்லாம் ஆண்டவர் பாவம் பெருகுதோ அங்கே ஆண்டவர் அழிக்கிறார். ஏன்னா பாவத்தை ஆண்டவர் வெறுக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் மனிதனை நேசிக்கிறார். பாவத்தை வெறுத்து பாவியை அவர் நேசிக்கிறார். பிரியமான தம்பி, தங்கச்சி, அண்ணன், அக்கா, ஐயா, தேவ பிள்ளை, ஊழியக்காரர்களே, கர்த்தர் நம்மளை தேடுகிறார், ஒருவனை தேடுகிறார், அந்த தேசத்தை அழிக்காதபடி. ம் அந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாட்களிலே யுத்த நேரம், வெளியே போகல, அம்மா அப்பாவோட இருக்க இயலாது. அப்படிப்பட்ட கஷ்ட கட்ட காலங்களிலே தேவ சமூகத்திலே ஆண்டவரே எங்களை பயன்படுத்தும், நாங்கள் உமக்காக நிற்போம், இந்த தேசத்திலே ஆண்டவர் அழிவு வராமல் காப்போம் என்று பாரப்பட்ட நாட்கள் உண்டு. எத்தனை ஜெப நேரங்கள், எத்தனை ராத்திரி ஜெப நேரங்கள், இரவு ஜெப நேரங்கள், உபவாச ஜெப நேரங்கள், ஓ ம ஆகாரம் இல்லாமல் இருந்த நாட்கள், பட்டினி கிடந்த நாட்கள், கண்ணீரோடு இருந்த நாட்கள். ஆனால் தேசத்திலே திறப்பிலே நிற்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். பிரியமான சகோதரா சகோதரி, இன்றைக்கு நீங்க ஆரம்பத்தில் ஊழியத்தில் ஆரம்பமா இருக்கலாம், சிலர் ஊழியத்திலே பலவித ஆண்டுகளா இருக்கலாம், சிலர் ஒரு பெரிய ஒரு மனிதனாய் ஊழியக்காரனா இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை மறுபடியும் அழைக்கிறார். இந்த கடைசி கால அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற நாட்கள் தேசத்தை அழிக்காதபடி, தேசத்திலே திறப்பில் நிற்கத்தக்கதாய், சுவரை அடைக்கத்தக்கதாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். பிரியமான தேவஜனம், என்னுடைய ஜெப ஜீவியத்தை ஆராய்ந்து பார், ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆராய்ந்து பார். எவ்வளவு நேரம் தேவ சமூகத்தை தேசத்துக்காக அழிந்து போற மக்களுக்காக. இன்றைக்கு அம்பாறை மாவட்டத்தை பார்த்தா அதிகமாய் முஸ்லீம்கள், இன்றைக்கு தமிழர்கள் குறைவு. இலங்கையை பாருங்கள், ரட்சிக்கப்பட்ட வீதம் குறைவு, ஒரு வீதமும் இன்னும் எட்டவில்லை என்று சொல்லுகிறார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகள், எல்லா பக்கம் ரட்சிப்பு, எல்லா பக்கம் தேவனும் ஆத்துமாக்கள் ரட்சிக்கிறார், மனம் திரும்ப உண்மைதான். ஆனால் நீங்கள் வாழ்ற இடத்திலே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆதி வெளிப்படுத்தலான்னு சொல்ற எபேசியாவை சொல்றா, நீ ஆதி இருந்த அன்பை விட்டு விட்டாய், ஆதி இருந்த அன்பை நீ விட்டு விட்டாய். இன்றைக்கு உங்களை ஆராய்ந்து பாருங்கள். சிலவளை சில வேலை பளு கூடியிருக்கலாம், சில விஷய மனுஷனா மாறி இருக்கலாம். ஓடி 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 ஓ ஊழியக்காராக்கள், விசுவாசிகள், கூட்டங்கள், ஜெபங்கள், ஆராதனை என்று பலதரப்பட்ட காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். அருமையான சகோதரா சகோதரி, கர்த்தர் உங்களை மறுபடியும் அழைக்கிறார், தேசத்திலே திறப்பில் நிற்கும்படியாக. அல்ல நீங்க யாருனாலும் பரவாயில்லை, இதை பார்க்க தேவ ஜனமே, அருமையான சகோதரனை சகோதரியே, கர்த்தர் உன் நிமித்தம் தேசத்துல ஒரு நல்ல காரியத்தை சுவரை அடைக்க உன்னை அவர் காப்பாற்ற வல்லவராய். ஒரு கதை, பழைய கதை, பல ஆண்டுகளாக நான் கேள்விப்பட்ட கதை. போலாந்து தேசத்திலே அங்கே அந்த தேசம் கடல் மட்டத்துக்கு கீழ்ப்பட்ட தேசம். அவர் சொல்லியிருக்கிற சொன்னார்கள், அந்த கதையை நான் வாசிக்கிறேன். அந்த தேசத்தை சுற்றி சுவர் கட்டியிருந்தார்களாம். ஏனென்றால் மழை காலங்களிலே அந்த தண்ணி ஊருக்குள்ளே வரக்கூடாது. அந்த அந்த அப்படிப்பட்ட காலத்திலே கொஞ்சம் பிள்ளைகள் அவங்க அந்த சுவர் ஓரங்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விளையாடி விளையாடி கொண்டிருக்கிற நேரம் பார்த்தா அங்கே ஒரு பொடியன், ஒரு புள்ள, ஒரு ஒரு தம்பி கவனிக்கிறான், ஒரு சுவர் வெடிச்சு சாடையாய் தண்ணி கசிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாலை படுகிறது, மாலை நேரம். அவை எல்லாரும் வீட்டுக்கு போக வலிக்கிறாங்க. இந்த பொடியனுக்கு மட்டும் ஒரு எண்ணம், இரவெல்லாம் தண்ணி வடியும் என்றால் இந்த துவாரம் பெருசாய் மாறி இது வெடித்து இந்த தேசம் அழிந்துவிடும். ஆகவே அவன் தீர்மானம் பண்றான், இந்த சுவரை எப்படியாவது நான் அடைக்க வேண்டும், இந்த சுவரை எப்படியாவது நான் அடைக்க வேண்டும். எல்லாரும் போய்விட்டா இரவாய் விட்டது. ரெண்டு கையை கொடுத்து அவன் சுவரை அடைச்சு பார்க்கிறான். தண்ணி நேரம் போ போ போக அதிகமாய் வந்து கொண்டிருக்கிறது. திரும்ப அவன் அவன் தன்னுடைய முதுகை கொடுக்கிறான். அப்படியே முதுகை கொடுக்கிறான். குளிர்காலம், பனி கொட்டுகிறது. அப்படியே அவன் தன்னுடைய முதுகை கொடுத்து சுவரை அடைத்து கொண்டிருந்தான். இங்கே வீட்டே அம்மா அப்பா தேடுறாங்க, பிள்ளையை காணவில்லை. எங்க போனா பொடி விளையாண்ட பிள்ளைகிட்ட கேட்காங்க. அவங்க சொல்றாங்க விளையாண்ட வந்துட்டான்னு சொல்றாங்க. இருட்டாய் விட்டது, நான் லேட்டாகி விட்டது. காலையில் அதிகாலையிலே எழும்பி பிள்ளையை தேடி வார நேரம் அவர்கள் பார்க்கிறார்கள். அவன் ஐஸ் கட்டியிலே விரைத்தவனாய் உயிர் போய் அப்போ கூட தன்னுடைய முதுகினாலே அந்த சுவரை அடைத்து கொண்டிருந்தான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அம்மா அப்பா ஓண்டு ஒப்பாரி வைத்து கத்துகிறார்கள், அழுகிறார்கள். ஒரு கூட்டம் சொல்லுகிறது, அந்த அந்த தம்பி அவன் அதை காணாமல் விட்டு ஓடி போயிருந்தா நாமெல்லாம் அழிந்து போயிருப்போம். அவன் நமக்காக, நம்முடைய தேசத்துக்காக இந்த சுவரை அடைத்தபடியால் நாம் உயிர் வாழ்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்களாம். அவனுக்கு ஒரு சிலையும் வைத்து அதில் எழுதியிருந்தார்களாம் என்று நான் வாசித்தேன். தேவ ஜனமே, அருமையான ஆண்டோட பிள்ளை, இது ஒரு சின்ன கதையா இருந்தாலும் உண்மையான கதை. ஆமென். சிலர் நீங்க வறுமையோடு இருக்கலாம், போராட்டத்தோடு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், அதிரியத்தோடு இருக்கலாம். எனக்கு எவ்வளவு பிரச்சனை இவங்களுக்கு தெரியுமா, எனக்கு கஷ்டம், குறைவு, கண்ணீர், அவமானம், தனிமை, யார்கிட்ட போவது? இல்லை தம்பி, தங்கச்சி, அண்ணன், கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த தேசத்தின் வாலிபர்களுக்காக, இந்த தேசத்தின் அழிவுகளுக்காக, விபத்துக்களுக்காக, தற்கொலைகள், மரணங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கலகங்கள், விக்கிர ஆராதனை தலைவிரித்து ஆடுகிறது. இவைகளுக்காக நீங்கள் தேசத்தில் போராடி ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், பாவத்தை எதிர்க்கிற ஆண்டவர், பாவத்தை வெறுக்கிற ஆண்டவர். நினிவேயின் பாரம் கூண்ட போது ஆண்டவர் சொல்கிறார், அழிக்க போறேன்னு சொல்லுகிறார். பிரியமான எங்கள் தேசத்துக்காக, இலங்கை தேசத்துக்காக, நீங்க வெளிநாட்டிலிருந்து பார்க்கலாம், இலங்கையில் இருக்கிற அருமையா தம்பி தங்கச்சி, கர்த்தருக்காக, உன்னுடைய தேசத்துக்காக ஒரு அரை மணித்தியாலமாது, ஒரு ஒரு மணித்தியாலமாது நீ திறப்பில் நிற்க யோசி. கர்த்தர் தேடுகிறார். நீ நினைக்கலாம் அவங்க இருக்காங்க, பாஸ்டர் இருக்கிறாங்க, ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, விசுவாசி மூப்பர்கள் இருக்கிறாங்க. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் கூட அந்த இடத்தை இல்லை.
சிலர் நீ அந்த ஸ்தானத்தை இல்லாமல் இருக்கலாம், கர்த்தர் உன்னை அழைக்கிறார். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது படி, நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பில் நிற்க சுவரை அடைக்க ஒரு மணியை தேடி ஒருவனை காண. இன்றைக்கு நீ சொல்ல முடியும், ஆண்டவரே கர்த்தரோட பேசுவாரா இருந்தா நீ சொல்லு, ஆண்டவரே என் தேசத்துக்கு அரை மணித்தையா நான் ஜெபம் பண்ணுவேன், என் தேசத்துக்கு அரை மணித்தையா நான் ஜெபம் பண்ணுவேன், ஒரு மணித்தையா ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே என்னை போல வாழு, என்னை போல தாய்மார், என்னை போல தாப்பம்மா, விக்கிரகாரம் பெரிய குடிவரி பெரிய விபச்சாரம் வேசித்தனம் பெருகிறது, எத்தனையோ காரியங்களுக்கு விபத்துக்கள் தேசத்தை ஆட்டி படைக்கிறது. ஆண்டவரே நீங்க பாதுகாப்பு உண்டாக்குங்க, நீங்க கிரியை செய்யுங்கப்பா, ஜனங்கள் அழியக்கூடாது, ஜனங்கள் மறிக்கக்கூடாது, தேசம் காக்கப்படப்படும் என்று நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் தேசத்தில் அற்புதம் செய்வார். ஆமென். முப்பது வருட யுத்தத்தை கர்த்தர் முடிவு கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோமே, என்ன நடந்தது? எத்தனையோ மக்கள் திறப்பில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு இரவெல்லாம் ஜெபிக்க ஆரம்பி, காலையில் ஜெபிக்க ஆரம்பித்தார். உபவாச கூட்டங்களை போட்டு, ஆ முகாம்களை போட்டு ஜெபிக்க ஜெபம் தேசத்தில் அற்புதங்களை செய்யும், திறப்பை அதை அடைக்கும். ஆமென். இன்றைக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோட பேசுவாரா? இந்த ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை சொல்லுங்க, ஆண்டவரை என்ன ஒப்பு கொடுக்குறேன், நான் திறப்புல நிற்க என்ன ஒப்பு கொடுங்க, தேசத்துக்காக அரை மணித்தியாலம் ஜெபிக்க என்ன ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவரே எனக்கு ஒரு சந்தர்ப்பம், நீங்க வேலை செய்யலாம், ஊழியம் செய்யலாம், சாதாரண விஷயம் பரவாயில்லை, ஒரு நித்திர ஒரு டைம் ஆகுது, காலை எழும்புற டைம் ஆகுது, ஒரு அரை மணித்தியாலம் உங்க தேசத்துக்காக ஜெபிங்க. தேசத்திலே திறப்பை நிற்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில் உங்களுக்கு ஒரு நிமிடம் நான் ஜெபிக்கலாமா? நீ உண்மையை ஏற்றுக்கோ, எங்க இருந்தாலும் கண்ணை மூடுங்க, ஆண்டவரே சொல்லுங்க, ஆண்டவரே என்ன ஒப்பு கொடுக்குறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, எசேக்கியேல் வாழ்ந்த காலத்திலிருந்து ஜனங்கள், ராஜாக்கள், தலைவர்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் எல்லாரும் அந்த இடத்துல இல்லை ஆண்டவரே. ஆனா நீங்க ஒரு மனிதனை தேடி நீங்க ஒருத்தரையும் காணுன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, இந்த வேளை இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் ஆண்டவரே இந்த தேசத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், நான் உமக்காக நான் நிற்கிறேன் ஆண்டவரே, திறப்பில் நின்று ஜெபம் பண்ணுவேன் கண்ணீரோடு ஒப்பு கொடுக்கிறார்களோ, கர்த்தருடைய வல்லமை அவர்கள் மேல் இறப்பதாக, ஒரு ஜெபாவியை நிரப்புவீராக. தேசத்திற்கு அழிவுகள், நாச மோச, இரத்த கொலைகள், வரிகள், ஆண்டவர் இவைகளுக்கு விரோதமாய் போராடி ஜெபிக்கிற ஒரு தாயாய், தகப்பனாய், சகோதரனாய், சகோதரியாய் கர்த்தர் பிள்ளைகளை மாற்றுவீராக ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய வல்லமை அவர் மேல் இறங்குவதாக. இது ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ கிருபையும் மகத்துவமும் இறங்கட்டும். நன்மை கர்த்தர் ஒப்புக் கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோட பேசினா ஒப்புக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் ஜெபியுங்க. திறப்புல நிற்க உங்களை கர்த்தர் தேடுகிறார். God bless you.